வணக்கம் நண்பர்களே, குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் பொது தமிழ்லேருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அலகு ஐந்தில் இருக்கக்கூடிய உவமை தொடரின் பொருளறிதல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படை தன்மை. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல் அப்படின்னா தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் அப்படின்னா எதிர்பாராத நிகழ்வு. பசுமரத்தாணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமை இன்மை. ஆயிரம் காலத்து பயிர் நீண்ட காலத்திற்கு உரியது. எடுப்பார் கைப்பிள்ளை தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. அவலை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. முதலை கண்ணீர் பொய் அழுகை. அவசர குடுக்கை எண்ணி துணியாதார். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல் அப்படின்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். தாளம் போடுதல் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். கானல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது. பஞ்சாய் பறத்தல் அலைந்து திரிதல். குட்டிச்சுவர் அப்படின்னா பயனின்றி இருத்தல். கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். கிணற்று தவளை போல அப்படின்னா உலக அறிவின்மை. இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். இடியோசை கேட்ட நாகம் போல வேதனை. கொடிகட்டி பறத்தல் புகழ்பெற்று விளங்குதல். இரட்டை கிளவி போல அப்படின்னா ஒற்றுமை. நகமும் சதையும் போல் அப்படின்னா நட்புன்னு சொல்லலாம் அல்லது ஒற்றுமை ரெண்டுமே சொல்லலாம். நீர்மேல் எழுதுதல் போல் அப்படின்னா நிலையின்மை. மழைமுகம் காணா பயிர் போல் அப்படின்னா வருந்துதல். ஊமை கண்ட கனவு போல் அப்படின்னா தவிப்பு. நிலவும் வானும் போல் அப்படின்னா ஒற்றுமை. வரையா மரபின் மாறி போல் அப்படின்னா கொடை. இடி விழுந்த இடி விழுந்த மரம் போல் அப்படின்னா துன்பம். சிலை மேல் எழுத்து போல் அப்படின்னா நிலைத்து நிற்கும். ஈன்றோர் நீர்த்த குழவி போல துன்பம். கல்லில் நார் உரித்தல் இயலாத காரியம். சுடச்சுடரும் பொன் போல் அப்படின்னா ஞானம் வளரும். அத்தி பூத்தது போல அரிய செயல். ஆற்றில் கரைத்த புலி பயனில்லை. குந்தி தின்றால் குன்றும் கரையும். உழைக்காதவன் செல்வம் அழியும். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல எதிர்பாரா நல் வாய்ப்பு. ஏனை புக்க புலம் புலம் போல அப்படின்னா வீணாக்குவது. அனலிடைப்பட்ட புழுவை போல் அப்படின்னா மெலிதல்.
கடலில் கரைத்த பெருங்காயம் போல் அப்படின்னா பயனற்றது. காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல் அப்படின்னா பெரும் துன்பம். அடியற்ற மரம் போல வீழ்தல். மலரும் மனமும் போல அப்படின்னா ஒற்றுமை அல்லது நெருக்கம். எரிமுன்னர் வைத்தார் போல அப்படின்னா அழிவு உறுதி. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது சான்றாண்மை. குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ந்தது போல அப்படின்னா திறமையற்றவனின் அதிர்ஷ்டம். எள்ளினுள் எண்ணெய் போல அப்படின்னா மறைந்திருத்தல். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் தாமதமான முடிவு அல்லது செயல். சேற்றில் மலர்ந்த செந்தாமரை குடிப்பிறப்பை மீறிய சிறப்பு. குடத்தில் இட்ட விளக்கு போல மறைவு அடக்கம். தாயை கண்ட சேயை போல மகிழ்ச்சி. நுணலும் தன் வாயால் கெடும் அறிவில்லாதவர். பேடிகை வாளாண்மை போல கெடும் முயற்சி இல்லாதவன். பகலவனை கண்ட பனி போல நீங்குதல் அல்லது துன்பம் விலகுதல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா பொறுமை. மலையை தோண்டி எலி பிடிப்பது போல அப்படின்னா வீண் செயல். குரங்கின் கையில் கிடைத்த கொல்லி போல அப்படின்னா அழிப்பது. குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்னா விளக்கமாக அல்லது தெளிவாக அல்லது புகழ் பரவுதல். வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல் அல்லது துரோகம். கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பாராமல். இது எல்லாமே வந்து தமிழ் ஓல்டு புக்கிலேருந்து எடுத்திருக்கேன், நியூ புக்கிலேருந்து எடுத்திருக்கேன், ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லேருந்து இருக்கிறதையும் நான் எடுத்திருக்கேன். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.